அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் சிங்கத்தின் புகைக்கில் சிறுநறிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் உணர்வில் எழுந்தமிழ் அரசு வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ புழக்கத்தை முன்வை தமிழர் என்று சொல்லலா தலைநிமிர்ந்து நில்லடா எட்டு மணிக்கு மேலே கஞ்சனூரில் ஆறுகள் இருக்க மாட்டாங்க சீக்கிரம் பேசிட்டு இறங்குங்கிறாங்க அது கடை அடைச்சிருவாங்க அப்புடின்னு போகிறது திமுக கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம் இல்லை ஏன்னா எட்டு மணிக்கு மேலே கூட மாட்டாங்க கடை அடைச்சிருவாங்க நம்ம அழகாக வாங்கிறதுக்காக சீக்கிரம் போயிடுவாங்க தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்தாலும் மக்கள் மன்றத்திலே வெற்றிகளை ஈட்டிருக்கிற கருத்தியலை மக்கள் மன்றத்திலே விதைத்த தான் நாம் தமிழ் கட்சி ஒவ்வொரு முறையும் இந்த தேர்தலை சந்திக்கின்றது எனக்கு முன்னால் பேசிய தம்பி தென்காசியின் வேட்பாளர் இப்பொழுது பேசிக் நான் தஞ்சை நாடாளுமன்ற வேட்பாளர் நாங்கள் எல்லாம் வேட்பாளராக அண்ணன் சீமான் சொல்வார் என் தம்பி தங்கைகளை தோற்றவர் போல் பேசுகிறார்களா இல்ல ஜெயித்த வெற்றி பெற்ற திமிரோடு பேசுகிறாரா அண்ணன் அப்படிதான் எங்களுக்கு தேர்தல் தோல்விதான் எங்களுக்கு மக்கள் மன்றத்தில் விழிப்புணர்வு அற்ற ஒரு சமுதாயத்தில் எதை விதைத்தாலும் உழைக்காது முதலில் நாங்கள் செய்தது விழிப்புணர்வு தான் கட்சி ஆரம்பித்து பதினைந்து ஆண்டுகள் தான் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் அழுக்கு ஆனால் சொரண்டி எடுத்து கொண்டு இருக்கிறோம் ஒரு நாள் இந்த திராவிட அழுக்கை அகற்றி தமிழ் தேசிய இனத்துக்கான ஒரு அரசியலை ஜார்ஜ் கோட்டையில நாங்கள் விடுவோம் எங்களுக்கு தான் உங்களுக்கு ஒன்று தெரியுமா தமிழ்நாட்டிலே அதிகப்படியான ஹெல்த் கேர் மெடிக்கல் சென்டர் சென்டர் நிறைய வந்துருச்சு மெட்ரலிட்டி அதாவது குழந்தை இன்மைக்கான ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை நிறைய பெருகிருச்சு காரணம் தெரியுமா உங்களுக்கு இந்த மொலாசிஸ் இந்த சாராயம் தான் வேற எதுவுமே இல்ல ரஷ்யா உருளைக்கிழங்குல சாராயம் தயாரிக்கிறான் பிரான்ஸ் திராட்சியில சாராயம் தயாரிக்கிறான் டென்மார்க் ஆப்பிள்ல சாராயம் தயாரிக்கிறான் ஜப்பான் அரிசியில சாராயம் தயாரிக்கிறான் இந்த ஈனப்பைய நாடு முன்னாள் முதல்வர் கருணாநிதி தலைமைக்கு இந்த அரசு கரும்பு சக்கையில் வழிகிட்டு மொலாசிஸ் அதுல சாராயம் தயாரிக்கிறான் தெரியுமா உங்களுக்கு மெத்தில் ஐசோ சைலடுங்கிற ஒரு கண்டன் வேதிப்பொருள் பொருள் இருக்கு அந்த வேதிப்பொருளோட குணம் நாற்பது நாள் தொடர்ச்சியா நீ அடிச்சுன்னா ஆண்மை குறைவு ஏற்படுது நீ குடிக்கிற சரக்கு நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி அறுபது ரூபாய் குடுக்கிறீங்களது ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஃபேக்டரி காஸ்ட் பன்னெண்டு ரூபா வெறும் பன்னெண்டு ரூபாய் இன்குல்டிங் பாட்டில் இன்குல்டிங் பாட்டில் பன்னெண்டு ரூபா சரக்க நூத்தி அறுபது ரூபாய்க்கு தர்றான் அதுல என்ன இளவுடா தாண்டா அறுத்து போவான் அதனாலதான் முன்னெல்லாம் எங்க தாத்தாக்கள்லாம் மூணு பாட்டியை வச்சு பேஸ்டை புதுக்கிற மாதிரி எட்டு புள்ள பத்து பிள்ளைன்னு ஒரு ஒரு பாட்டியும் பிதிக்குதல் நானுங்க இன்னைக்கு ஒத்த பிள்ளைக்கே வழியே காணும் ஒத்த பிள்ளைக்கு வழியே காணும் எல்லா இடங்கள்லையும் அப்படிதான் யார் மாத்திரம் ஆண்டொன்றுக்கு அறுபத்தையாயிரம் பெண்களோட தாலியா இருக்குது இந்த சாரையவே வியாபார திமுக ஆண்டோண்டுக்கு அறுபத்தி நாலாயிரம் பெண்களோட தாலி அருந்துகிட்டு இருக்கு இந்த சாராயம் இதை யார் தடுப்பா இதை யார் தடுத்து நிறுத்துவா இந்த மண்ணையும் மக்களின் தன் உயிருக்கு மேல நேசிக்க கூடிய ஒரு தான் அது முடியும் அது எங்கனால தான் முடியும் அதனால என் தங்கச்சி சொல்றா ஒரு சாம்பிள் கொடுப்பா ஒரு சாம்பிள் ஒரு மாடல் ஒரு மாடல் என்ன அமைச்சு பாரு இங்க நான் எத்தனை சாராய கடையை நான் மூடுறேன்னு சொல்லிட்டு சாராய வியாபாரின்னு சொல்லாதீங்க ஸ்டாலினா பால் விற்கிறவரை பால்கார்ன்னு சொல்றோம் பூ கட்டுறவரை பூக்காரன்னு சொல்றோம் சரக்கு விற்கிற ஒன்னு நீடி சர முடியும் அதுல வர நாட்டுக்கு திமுக இந்த சிக்கெல்லாம் மாறினா மாறணும் மக்களுக்கான அரசா மாறணும்னா நீங்க நல்ல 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 அரசியலை தேர்ந்தெடுக்கணும் நீங்க கருணாநிதி மகனுக்கு கருணாநிதி வாரிசுக்கு வாக்களிச்சா உங்களுக்கு யாரு கிடைப்பா செந்தில் பாலாஜி தான் கிடப்பான் கக்கன் காமராஜ் அவங்களுக்கு கிடப்பான் இங்க மாற வேண்டியது அவர்கள் அல்ல மக்களாகிய நாம் தான் மாறணும் அடிப்படை வசதி இல்ல கல்வி இல்ல மருத்துவம் இல்ல நடக்க சாலை இல்ல குடிக்க குடிநீர் இல்ல எரிக்க மின்சாரம் இல்ல படிக்க பள்ளிக்கூடம் இல்ல பத்தாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு மேல கழிப்பறை இல்ல அரசோட தகவல் கழிப்பறை இல்ல என்ன பண்ணுவாங்க அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவிகள் காலையில தண்ணி குடிக்காம சாப்பிட்டு தண்ணி குடிக்காம போறாங்க ஏன் சிறுநீர் கழிக்கணும் ஆம்பளை போய் அங்கங்க நின்று அடிச்சிருவான் பொம்பளை என்ன பண்ணான் அது வேற ஒரு ட்ரபிள் அந்த பிள்ளைகளுக்கு கொண்டது உருவாக்குது கெட்ட மக்கள் அரசா இது இதா நாடு இதா சட்டம் என்ன பண்ற காலமுறை புற இந்த தம்பிகள் தங்கைகள்லாம் வாக்கு செய்ய போறாங்க யாருமே இல்ல எல்லாத்தையும் அடைச்சு அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்க கிடைக்கிற இடத்துல பேசுறா நியாயபூர்வமா கோபத்தில் தான் தங்கிச்சதான் கேட்குறாங்க வலிக்குது எத்தனை தேர்தலை சந்திக்கிறோம் மாற வேண்டியது நாம தான் மாறணும் அவன் மாற மாட்டான் ஐயோ திருந்த மாட்டான் மாட்டான் மண்ணில் மடிஞ்சாலும் மாற மாட்டான் இங்கே மாற வேண்டியது மக்கள் நான் தான் நான் மாறாம இங்கே எது ஒன்று மாறாது எந்த மாற்றத்தை நீங்கள் அடைய விரும்புகிறீர்களோ அந்த மாற்றத்தை உங்களிடமிருந்து தொடங்கு நாட்டின் தேசப்பிதா காந்தியடிகள் அப்படியான மாற்றத்தை தொடங்குங்க எங்களை மதமாக சாதியாக பிரித்ததெல்லாம் இன்னைக்கு இனமாக கொடுத்து நிற்பா நிறுத்திருக்காருலாம் சீமான் இந்த மாற்றத்துக்குள்ளே வாங்க நல்ல கல்வி வேணும் நீங்கள் உங்கள் குழந்த இருக்கு நல்லா தரமான பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும் ஒரு லட்ச ரூபா பணம் வேணாம் ரெண்டு புள்ள பார்த்தா ரெண்டு லட்ச ரூபா வேணும் ஆண்டு ஒன்று இருக்குது இருபத்தி நாலு ரூபா இவன் தர இந்த பிச்சை காசு ஆயிரம் ரூபா இந்த ஆயிரம் ரூபா பணம் தான் என்ன செய்ய போகிறீங்க இன்னொரு கட்சியும் கொடுக்குறாங்க இந்த பிஜேபி கூட்டணியில் உள்ள கட்சியும் காசு கொடுக்குறாங்க ஏன்னா அவங்களுக்கு மான பிரச்சனையா பிஜேபியோட சேர்ந்தாலும் இங்கே எல்லாமே போயிடும் பிஜேபிங்கிறது இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான கட்சி அந்த கையில் எடுக்கணும் காசு கொடுக்காம சாதி அரசியல் பேசாம மத அரசியல் பேசாம கவர்ச்சிகரமான திட்டங்களை தீட்டாம மக்களை ஏமாத்தாம கருத்தியலை மட்டுமே பேசி வாக்கு அறுவடை செய்கிறது நினைச்சு பாருங்க நீங்க தமிழ்நாட்டில் ஒரு கட்சி எந்த சாதிய பின்புலம் இல்லாம முப்பது ஆண்டு கால நாற்பது ஆண்டு சொந்த சாதிக்கு கட்சி அமைச்சோ நூற்றாண்டுகளாக சொந்த மதத்து கட்சி ஆரம்பிச்சோ இல்லாமல் கருத்தியலை மட்டுமே விதைச்சி காசு கொடுக்காமல் கோழி கொடுக்காமல் கோட்டர் பிரியாணி கொடுக்காமல் முப்பத்தி லட்சம் வாக்குகளை அறுவடை செஞ்ச ஒரு கட்சி இந்த நிலத்தில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான் வேற எந்த கட்சியும் இல்லை நாம் தமிழர் கட்சி தான் அடுத்த தலைமுறையை படித்த பண்புள்ள தலைமுறையாக மாற்றுவதற்கான களத்தை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள் பேசுவது பேச்சல்ல விதைகள் விதைகள் நாங்கள் விதைத்துக் கொண்டே இருப்போம் விதைத்தவன் உறங்கினாலும் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது அதுதான் எங்களது நீங்க காவல்துறை நம்பி இசைமதிவான சொன்னா வேட்பாளருக்கு நாங்கன்னு சொல்ற பிரபாரம் பிள்ளைக்குலாம் பாதுகாப்பு தேவையில்லை எங்கள் பாதுகாப்பு நாங்கள் பார்த்துக்குவோம் திமுக காரன் எங்கள்கிட்டன்னு பாதுகாத்துக்க அது போதும் ஈரோடு சம்பவம் எங்களுக்கு நனவு இருக்கும் பசியில் இருக்கான் வெறியில் இருக்கான் வெறி பிடிச்சல் இருக்கான் வெறி நாய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் என் கங்க கண்ணில் சிக்கிறாத எங்கள்கிட்டன்னு அவங்கள பத்திரம் பாதுகாத்துக்கிறீங்க எங்கள் பிள்ளைகளும் அதெல்லாம் பார்த்துக்குவாங்க மான மரத்தி எட்டு ஆண்டு காலம் கொரிலா யுத்தம் நடத்தி இந்திய மண்ணிலே வெள்ளக்காரன் இழந்த நிலத்தை மீட்டெடுத்த மான மரத்தி வேலு நாச்சால் வழிவந்த மகளடாவல் யாருக்கு பாதுகாப்பு யார் எங்கள் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்கிறோம் அச்சுறுத்த வேணாம் அச்சுறுத்த வேணாம் அடங்க மறுப்பதற்கு நாங்கள் வந்து மத்தால் கிடையாது உண்மையான பிரபார் பிள்ளைகள் நாங்கள் அதனால நீங்க எங்களையும் கொஞ்சம் பாருங்க நாங்கள் உங்களுக்கும் சேர்த்து பேசுறோம் உங்களுக்கும் சேர்த்தான் பேசுறோம் இன்னும் வரைக்கும் தேர்தல் முடிஞ்சு எத்தனை மாசம் ஆகுது ஏறக்குறைய ஒன்றரை மாதம் ரெண்டு மாசம் மேலே ஆகுது பயணப்படி கொடுத்தானா இந்த ஸ்டாலின் அரசு கொடுத்துச்சா உங்களுக்கு உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரம் யாரு எஸ்பி கேட்ரு யாரு டிஐஜி யாரு ஐஜி யாரு ஏடிஜிபி யாரு டிஜிபி உங்களா நம்மாளா டிஎஸ்பி கீழே உள்ள அதுக்கு மேலே உள்ளது பூரா அவன் போஸ்ட் ஆஃபீஸில் யார் வடக்கேன் பேங்கில் யார் உள்ள கிராமத்தில் கஞ்சனூர் பேங்கில் வங்கிகள் இருக்குதுல்ல யாரு வடக்கேன் எல்லா மாநிலங்களும் மொழிவாரி மாநிலங்களால் பிரிக்கப்பட்ட பொழுது அந்தந்த மாநிலத்தின் அரசு வேலை அந்தந்த மாநிலம் மக்களுக்கு சட்டம் அந்த சட்டத்தை போடாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு அந்த சட்டத்தை ஏற்றாத ஒரு அரசு திமுக அண்ணா திமுக யார் பிள்ளைக்கு யாரு இந்த நெய்வேலி

அதுக்கெல்லாம் கருணாநிதி மகன் வந்தா சரியாகாது பிரபாவனோட சாத்தியம் கூலிக்கு மாறடிக்கிறவனுக்கும் கொள்கைக்காக உழைக்கிறவனுக்குமான வேறுபாடு அந்த அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் மூன்று மாற்றத்தை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலை நாம் தமிழ் கட்சி சந்திக்கிறது இது விக்கிரவாண்டிக்கான இடைத்தேர்தல் அல்ல தமிழ் தேசியத்துக்கும் திராவிட திருட்டு நாய்களுக்குமான சண்டை யுத்தம் போர் அதுதான் கருத்து கருத்தியல் போர் ஐடியாலஜிக்கல் வார் கருத்தை விதைச்சுக்கிட்டு இருக்கோம் என் பிள்ளைங்கள்லாம் எல்லாம் பதினெட்டு வயசு தாண்டிருச்சு அப்பா முதல்ல ஓட்டு நாம் தமிழர் இருக்கு இந்த முப்பத்தி லட்சம் உறவுகளோட குழந்தைகள் அப்படியே மாறும் எழுபத்தி லட்சம் வாக்குகளை முதல்ல மாறும் ஏறுவோம்டா ஏறுவோம்டா ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா ஏறிக்கிட்டு வர்றான் நான் தெரிஞ்சு என்னோட பொது வாழ்க்கையில் சமகாலத்தில் ஒரு கூட்டத்தில் சைட்லையும் இரண்டு இரு பக்கமும் பெண்கள் மேடைக்கு பின்புறம் ரெண்டு பெண்கள் அண்ணன் சீமான் பேச்சை கேட்குறாங்க பெரிய ஆச்சரியமாக இருக்கு நீங்கள் திமுக கூட்டத்தில் பெண்களை பார்க்க முடியாது பார்க்க முடியாது அப்படியே வந்தாலும் இந்த பகுதியில் வேற வேலை செஞ்சிடறான் இடுப்பை பிடிச்சி கிள்ளி விட்டுறான் சிக்கலாயிருது

வாய்ப்பு இருந்தால் ஒரே ஒரு முறை கேளுங்க திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஒத்த எம்பி எங்களை அமைச்சிருந்தா நாற்பது பேர் நாங்கள் அப்படி தாண்டா இருந்திருப்போம் தொங்க விட்டு பண்ணுறா இந்திய பாராளுமன்றத்தில் என்னெல்லாம் அமைச்சிருந்தா என் தம்பியெல்லாம் அமைச்சிருந்தா நார் நாறு நார் நேரம் பயில் சொல்ல முடியாது எல்லாம் மந்திரி எழுதிருச்சு ஓடுவான் பிரசிடென்சியல் அட்ரஸ் பிரைம் மினிஸ்டர் அட்ரஸ் எல்லாத்துலேயும் கேள்வி எழுப்புவான் கேள்வி எழுப்புவோம் கேள்விக்கு பதில் அளிப்பதில் உங்களுக்கான தலைவர் ஒரு மக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள் மாறாக எழுப்பக்கூடிய கேள்வியை வைத்து உங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கிறது அமெரிக்கன் ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படிதான் எங்க அண்ணன் சமூகத்தை நோக்கி சமூக சிக்கலை நோக்கி இந்த சாக்கடைகளை நோக்கி அண்ணன் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கிறார் அண்ணன் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறது திருட்டு திராவிடம் காசு மட்டும் கொடுக்காம இந்த தேர்தலில் நீ சரியான ஆள் நீ சரியான ஆள் ஒரு கோடி தொண்டம் வச்சிருக்க இத்தனை வருஷமா கட்சி வச்சிருக்க உள்ள மந்திரி உள்ள எம்எல்ஏ உள்ள எம்பி காசு கொடுக்காம நீ எங்களை சந்திச்சு அட்ரஸ் இல்லாம ஆயிடுவ ஒரே ஒரு வாய்ப்பு தாளுங்க அன்பான உறவுகளே இங்க இருக்கு இந்த சின்னத்தை பார்த்துக்கிறீங்க ஒளி வாங்கி ஆங்கில சொல்லு உனக்கு ஆகாது தூய தமிழ்ல சொல்றேன் மைக்கு ஒளி வாங்க என்னன்னு கேட்கற எங்க எப்பா ஆட்ட சின்னம் கொடுத்துட்டா எப்படி பரப்புற தானிண்டா அண்ணன் தானினா வேணுங்க நம்மளை ஏனியில் ஏற்றிடுவாங்க சொல்லிடாத ஆட்டோன்னு சொல்லு அவங்களுக்கு அதுவே மொழியாக போயிடுச்சு அதனால ஒளி வாங்கிங்கிறது உனக்கு ஆங்கில சொல்லு உன்னோட தமிழ் லாங்குவேஜில் சொல்கிறேன் இந்த மைக் சின்னத்தில் என் தங்கச்சிக்கு ஒரே ஒரு வாக்கை போட்டு நன்றி வணக்கம் நான் தமிழர் தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானது என்பதை நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்